அரிசி இல்லை, முட்டை இல்லை என்று கடந்த நவம்பரில் ஆரம்பமான ஹிரு டிவியினுடைய பிரச்சாரங்கள் இன்று தீவிரப்படுத்தப்பட்டு வேறொரு கோணத்தில் சென்று கொண்டிருக்கின்றன. இப்போது பார்லிமெண்ட் உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் இந்த விவகாரத்தில் அரசை வெளுத்து வாங்கிக் கொண்டிருக்கிறார். ஆன்லைன் சேஃப்டி பில்லை நீக்குவோம் என்று சொல்லி ஆட்சிக்கு வந்தவர்கள் இப்போது ஊடகங்களை நசுக்குவதாகவும் ஊடக அமைச்சுக்கு செல்ல வேண்டிய முறைப்பாட்டை தூக்கிக் கொண்டு டிஆர்சிக்கு சென்றிருக்கும் போலீசுக்கு சட்டமே தெரியவில்லை என்று சொல்லியும் கிண்டல் அடிக்கிறார். அரசுக்கு எதிராக பேசுபவர்களை சிஐடிக்கு அழைத்து மிரட்டுவதும் ஊடகங்களை வளைத்து போட நினைப்பதும் ஜனநாயகத்துக்கு ஆபத்து என்று விமல் வீரவன்சவுடன் இணைந்து விமர்சித்திருந்தார். சரி, விமல் வீரவன்ச என்ன சொன்னார்? பொய் கூறுவதற்காக ஒரு ஊடக நிறுவனத்துக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க அரசாங்கம் முயற்சிப்பது வேடிக்கையான ஒன்று என்று சொன்னவர் அடுத்து சொல்கிறார், பொய்களுக்காக ஒருவரை தண்டிக்க வேண்டுமானால் முதலில் நாட்டு மக்களுக்கு பெரிய பொய்களை கூறிய ஜனாதிபதிக்கே தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்று சொல்கிறார். அடுத்து இந்த ஊடக வேட்டை இரு தொலைக்காட்சியுடன் நின்றுவிடப் போவதில்லை என்றும் இதை ஆரம்பத்திலேயே முறியடிக்காவிட்டால் பல ஊடக நிறுவனங்கள் மூடப்படும் அபாயம் ஏற்படும் என்று சொல்லியும் அவர் எச்சரிக்கிறார். இது ஜனநாயகத்துக்கும் மக்கள் கருத்துக்கும் விடுக்கப்பட்டுள்ள மிகப்பெரிய அச்சுறுத்தல் என்பதுதான் அவர் சொன்னவற்றில் ஹைலைட்டாக சொல்ல வேண்டிய விஷயம். இது நாட்டின் நலனையும் இன ஒற்றுமையையும் கட்டிக்காக்கும் விமல் வீரவன்ச ஊடகங்களுக்கு சொன்னவை. வீரவன்சவுக்கும் முஜிபுர் ரஹ்மானுக்கும் இந்த கதைக்கும் ஒரு பிரேக் கொடுத்து நமது கடந்த காலத்தை கொஞ்சம் திரும்பி பார்ப்போம். முக்கிய இரண்டு ஊடக நிறுவனங்கள் கடந்த இரண்டாயிரத்து பதினைந்து பத்தொன்பது காலங்களில் சிறுபான்மையினருக்கு எதிராக அமோகமாக இனவாத விஷத்தை கக்கிக் கொண்டிருந்தன. அப்போது கோமாவில் இருந்தவர்கள் இவற்றை அறிந்திருக்க வாய்ப்பில்லை. இதன் உச்சகட்டம் இரண்டாயிரத்து பத்தொன்பது ஏப்ரலுக்கு பிறகு ஏற்பட்டது. முஸ்லிம் வெறுப்பு ஒன்றே செய்திகளினுடைய அடிநாதமாக அமைந்தது. இந்த இரு தொலைக்காட்சிகளின் பெயர்களை கேட்டாலே கைக்குட்டையால் மூக்கை பொத்திக் கொண்டு ஓடும் அளவுக்கு சகிக்க முடியாது இருந்தது நிலைமை. இவர்கள் செய்திகள் என்ற பெயரில் தந்த காயங்களை யாரும் மறக்க மாட்டார்கள். இப்போது கூட இவர்கள் அடக்கி வாசிக்க காரணம் இவர்கள் திருந்திவிட்டதால் அல்ல, ஆறு ஏழு வருடங்களுக்கு முன்பு பாவித்த அதே ஃபார்முலா இப்போது வேலை செய்யாது என்பதால் தான், அதாவது காலாவதியாகிவிட்டது என்பதால் தான். அப்படி அல்லாத பட்சத்தில் மிக தாராளமாக கூவி கூவி குடிசை கைத்தொழில் போல மக்களை கூறுகளாக பிரித்து வசைபாடி இருப்பார்கள். இவர்களது பிரதான செய்தி அறிக்கைகளில் வரும் அபத்தங்கள் அத்தோடு முடிந்து விடாது. சமூக வலைதளங்களில் ரீல்ஸாக ஷார்ட்ஸாக வரும். அவற்றுக்கு மேலும் கை கால்கள் முளைக்கும். இப்படித்தான் இவர்களுடைய கடந்த காலம் இருந்தது. வைத்தியர் ஷாஃபி விவகாரம் நல்ல ஒரு உதாரணம். அப்பட்டமான ஒரு பொய்யை முதற் பக்கத்தில் பிரதான செய்தியாக சமூகமயப்படுத்தியது பிரபலமான ஒரு சிங்கள நாளிதழ். அதன் பின் இரண்டு டிவி அலைவரிசைகள் ஜோராக அரங்கேற்றி முடித்தார்கள் அந்த செய்தியை. இன்று ஷாஃபி விடுவிக்கப்பட்டிருக்கிறார். குறித்த காலத்துக்கான சம்பள பாக்கியம் திரும்பி கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இப்படி அபாண்டமாக இட்டு கட்டிய இந்த இரண்டு தொலைக்காட்சிகளும் எப்போதாவது மன்னிப்பு கேட்டதா? இதுதானா ஊடக தர்மம்? வீரவன்ச ஊடக சுதந்திரம் பற்றி பேசும் அளவுக்கா இந்த நாடு சென்று விட்டது என்று ஆச்சரியமாக இருக்கிறது. வீரவன்சவுக்கோ நாமல் தரப்புக்கோ ஊடக சுதந்திரம் பற்றி பேசவே அருகதை இல்லை என்ற அளவுக்கு ஏகப்பட்ட சம்பவங்கள் சரித்திர ஏடுகளில் பதிவாகி இருக்கின்றன. ரூபவாகினிக்குள் புகுந்து அன்றைய அமைச்சர் மர்வின் சில்வா செய்த அட்டகாசங்கள், சிரச சேத்து தொலைக்காட்சி அலுவலகங்களுக்கு தீ வைத்த சம்பவம், சண்டே லீடர் பத்திரிகை ஆசிரியர் லசாந்த விக்ரமதுங்க போன்றோரினுடைய கொலைகள், ஒரு இருண்ட வரிசையே நம் முன்னே நிற்கிறது. ஆனாலும் இலங்கை மக்கள் எல்லோரும் நேற்று தான் பிறந்து வந்தார்கள் என்று நினைத்துக் கொண்டு அரசு இரு ஊடகத்துக்கு எதிராக நடவடிக்கை எடுத்தால் பேசுவதற்கு நாமல் ராஜபக்ச தரப்பு முதல் ஆளாய் வந்து பந்தியில் உட்கார்ந்து கொள்ளும் என்பதில் எந்த சந்தேகமுமே இல்லை. சஜித் பிரேமதாசவும் அரசு மேற்படி தனியார் ஊடகத்தை நசுக்க முயற்சிப்பதாகவும் ஊடக சுதந்திரம் காக்கப்பட வேண்டும் என்றும் பேசியிருக்கிறார்.
சஜித், இந்த அரசு என்ன செய்யும்? குறித்த ஊடகத்தை தடை செய்யுமா அல்லது எச்சரிக்கை கொடுத்து அனுப்பி வைக்குமா என்று தெரியவில்லை. எச்சரிக்கை ஏற்கனவே பல தடவை கொடுக்கப்பட்டதாக சொல்லுகிறார்கள். சுதந்திர ஊடக ஜனநாயகம் என்றெல்லாம் போராடக்கூடிய சிங்கள சமூக முற்போக்குவாதிகள் கூட இது போன்ற ஊடகங்களுக்காக குரல் கொடுக்க போவதில்லை என்பதே யதார்த்தம். இறுதியாக ஒரு விடயம், சட்டம் வெல்லுமா அல்லது அரசியல் காய் நகர்த்தல்கள் வெல்லுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஒரு ஜனநாயக நாட்டில் ஊடக சுதந்திரம் என்பது கட்டாயம் அவசியம். ஆனால் அந்த சுதந்திரம் ஒரு தனிநபரினுடைய நட்பெயரையோ அல்லது ஒரு நாட்டினுடைய அமைதியையோ காவு வாங்கும் ஆயுதமாக மாறும்போது அதை வேடிக்கை பார்க்கவும் முடியாது. கடந்த காலங்களில் அரசியல்வாதிகள் தங்கள் தேவைக்காக ஊடகங்களை வளைத்தார்கள். சில ஊடகங்கள் தங்கள் வியாபாரத்துக்காக அரசியல்வாதிகளை உருவாக்கின. இந்த சாக்கடை அரசியல் விளையாட்டுக்குள் சிக்கி சின்னாபின்னமானது என்னவோ அப்பாவி பொதுமக்களினுடைய மனநிலைதான். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.